அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து சட்டீஸ்கர். சட்டீஸ்கரில் உள்ள மொத்த தொகுதிகள் வந்து 11. 2019இல் பிஜேபி 11 தொகுதிகளில் 9 தொகுதிகளை ஜெயித்தாங்க. காங்கிரஸ் இரண்டே ரெண்டு தொகுதியில் தான் ஜெயித்தாங்க. அந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடி அங்கே சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் பிஜேபி 15 தொகுதியில் தான் ஜெயிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் 68 தொகுதியில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயே பிஜேபி வந்து 11 தொகுதிகளில் 9 தொகுதியில் ஜெயித்தாங்க. இந்த 2024 தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடி அங்கே சட்டசபை தேர்தல் நடந்தது. அதில் 90 தொகுதிகளில் பிஜேபி 54 தொகுதியில் இந்த தடவை ஜெயிச்சு பிஜேபி ஆட்சி தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 11 தொகுதிகளில் 11 தொகுதிகளையும் கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இந்த ரிசல்ட்டு கரெக்டாக வருதா தப்பாக வருதா அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.